வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy weekend Saturday. அடுத்த சாட்டர்டேக்கு நியூ இயர் வந்துட்டுருக்கோம் இல்லை? Right, okay. கடகடன்னு நாட்களும் ஓடுது, வருஷங்களும் ஓடுது, நாமளும் ஓடுறோம். எல்லாத்துக்கும் ஒரு எண்டு, எவ்ரி திங் is end. அதே மாதிரி ஓடுற வரைக்கும் ஓடலாம். ஓகே, இன்றைக்கி சனிக்கிழமை என்ன சமையல்? இன்றைக்கி காலையில் வந்து எந்திரிச்சேன், வாக்கிங் போயிட்டு வந்தேன், ஜாக்கிங் போயிட்டு வந்தேன், நல்லா குதி குதின்னு குதித்தேன். ஒரு இருபது ரவுண்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆனால் அந்த மாதிரி வெயிட்டெல்லாம் தூக்காதீங்க, இன்ஜுரி ஆகிடும், கையெல்லாம் என்ன ஆகிடும்னுங்க. நான் விட்டுட்டேன். ஆனால் வலிச்சுது எனக்கு, இந்த இடமும் இந்த இடமும் வலி தாங்க முடியல அன்றைக்கி நைட்டு. அப்படியே விட்டுட்டேன். வெயிட் தூக்கிறதே கிடையாது, ஒன்லி இந்த எக்ஸசைஸ் தான், ஓடுறதுங்கிறது நல்லா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஓரளவு ஒரு அஞ்சு கிலோலேருந்து ஆறு கிலோ கம்மி கம்மி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டே நேற்று காலைல வந்து ஒரு நாலு முட்டை, மதியானம் நோ ரைஸ், நைட்டு வந்து ஒரு ரெண்டு சப்பாத்தி முடிஞ்சிச்சா. இன்றைக்கி வந்து என்ன பண்ணான்னா வெள்ளை பூசணிக்காய் வாங்கி வந்துட்டேன். வெள்ளை பூசணிக்காய் வந்து தோல் சீவிட்டு அந்த ஜூஸ் மாதிரி அரைச்சி குடிச்சிருவேன். காலைல டிஃபன் அதுதான். மதியானத்துக்கு ஒரு கோஸ் வாங்கி வந்திருக்கேன், ஒரு கோஸ் ஒரு சப்பாத்தி, அது மட்டும்தான். ரைஸ் ஒரு பத்து நாள் எடுக்காமல் இருந்தால் என்ன ஆகுது அது பார்க்க பார்க்கலான்ட்டு தான். அது பதிலாக காய்கறி நிறைய எடுத்துன்னு இருக்கேன். கோஸ் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், ஆ நேற்று ஃபுல்லாக ஓரளவு டயட் இருந்துட்டேன். இன்றைக்கி வந்து வெறும் இதுதான், கோஸு, காலைல வெள்ளரிக்காய் ஜூஸு, சாயங்காலம் வந்து கொண்டக்கடலை வே அது விற்கிறாங்க, ரெடிமேடாக விற்கிறாங்க. வே வேக வச்சு விசில் வச்சா போதும். அதுதான். வாங்க என்ன சமையல் போயிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். அப்புறம் கோஸ் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஒரு கோஸ் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து காலை டிஃபன் இதுதான். இதனால் ஜூஸ் மாதிரி போட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் வரும், தண்ணியாக குடிச்சிட வேண்டியது தான். இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்காங்க. அது என்ன இருக்கு?
பீர்க்கங்காய் குழம்பு.
பீர்க்கங்காய் காரக்குழம்பு. இன்னும் சமையல் ஆகிட்டு இருக்குன்னு ஆகலை, அதுவும் நம்ம ஜூஸ் அடிச்சு சாப்பிட்றலாம். வெள்ளை பூசணிக்காய் கட் பண்ணி போட்டேன். இதை மிக்சியில் அரைச்சிட வேண்டியதுதான். வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் ரெடி. இதெல்லாம் குடித்து தொப்பை கரைக்கணும் தான் குடிக்கிறேன். கரையான்னு பார்க்கலாம். ரைஸ் கிடையாது ஒரு வாரத்துக்கு. இது ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கு நாங்கள். அதுக்கோசம் நான் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் உப்பு, அந்த நல்லா இருக்கு. பூசணிக்காய் பச்சடி பண்ணுவாங்க இல்லையா, அதே போல் தான் இருக்குது.
என் போய் பயப்படுறாங்க, திடீர்னு இந்த மாதிரி சோறு சாப்பிடாம இந்த பூசணிக்காய் கோசெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கியே, நாளைக்கு ஜீ தமிழ் வேறு போனோம், நாளைக்கு பெங்களூர் வேறு போனோம், என்ன ஆகிட போகுது, தலைவலி ஜுரம் என்ன வந்துட போகுதுன்றாங்க. பார்க்கலாம், எல்லாத்தையும் வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய சவால்களை. ஒரு முப்பது நாளைக்கு தொடர்ந்து பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டா என்ன மாற்றம் தெரியுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா இருக்கும். சமையல் ஆகி போயிட்டோம். காமி என்ன சமையல்ன்ட்டு. சாப்பாடு அது பீர்க்கங்காய் காரக்குழம்பு, பூண்டு ரசம் இதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பண்ணுறாங்க, பண்ணி முடிக்கிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் சமையல் அதையும் சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இது இன்ஸ்டாகிராமில் ஒரு டாக்டர் சொன்னார், டெய்லி காலைல எம்டி ஸ்டமக்கில் வெள்ளை பூசணிக்காய் காலைல எழுந்திரிச்சு நான் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சேன்னு வச்சுங்க, இது வந்து சப்போர்ட்டுக்கு பசி எடுக்குது. இது சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடும், ரெண்டு கிளாஸ் ஃபுல்லாக வருது. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சமையல் அனுப்புகிறேன், காமிக்கிறேன். இந்த கோஸ் வந்து பருப்பு போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. இனிமேல் தாளிக்கணுமா? ஏன் கோஸ் எங்க? வெறும் கோஸ் இது. இந்த மாதிரி நம்மளுக்கு இதுதான் சாப்பாடு. இன்னைக்கு ஒரு சப்பாத்தி கோஸ் தொட்டு சாப்பிட்லான் இருக்கேன், அவ்வளோதான். சாப்பாடு சாப்பிடாதது ரொம்ப கவலைப்படுறது எங்கள் ஒய்ஃபு தான். மூஞ்சி சின்னதாக வச்சுட்டு இருப்பாங்க. இல்லை இருந்தால் பார்க்கலாமே. இவ்வளோ ஐம்பத்தஞ்சு வருஷம் சாப்பிட்டாச்சு, ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நேற்று ஃபுல் டே ரைஸ் எடுக்கல. முந்தானத்து வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்டேன். இன்னைக்கு காலையிலேருந்து இந்த பூசணிக்காய் வந்து அரைச்சி குடிச்சிட்டேன். மதியானத்துக்கு கொஞ்சம் கோஸு ஒரு சப்பாத்தி அது போதும்ட்டேன். மூஞ்சி சின்னதாகிடுச்சு. வீட்டுக்கு நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிற தப்பு கிடையாது. சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப குண்டாயிட்டா அதுவும் தப்பு இல்லையா? இப்போ T R sir dialogue, T R sir dance எல்லாம் சும்மா பார்த்துருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து ஜீ தமிழில் வந்து நாலு மணி ஷூட் ஸ்டார்ட் ஆகுது. டிஆர் சார் மாதிரி டைலாக் பேசணும், அவர் மாதிரி டான்ஸ் ஸ்டெப்பு போடணும், ஏதோ ஒன்று பண்ணனாங்க. அதுக்கோசம் அவர் டைலாக் எல்லாம் இருக்குது, சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு டக்குன்னு மிமிக்ரி பண்ண சொல்லிட்டாங்கன்னா பண்ணலான்ட்டு. நீங்களும் வாங்க, சண்டே தான் நாளைக்கு. ஏவிபி கார்டன் பூந்தமல்லி உள்ள ஜீ தமிழ் ஸ்டுடியோ கேட்டால் செக்யூரிட்டி சொல்லுவாங்க. அந்த இடத்துல சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் ஷூட் நடக்குது. தமிழா தமிழா கண்டிப்பாக வாங்க. ஒரு பிரதர் கூட குரோம்பேட்டை ராஜா நினைக்கிறேன், அவர் சொல்லியிருந்தார், ஆனால் நீங்கள் என்ன ப்ரோக்ராம் போகிறதுக்கு முன்னாடி எங்கே போகிறீங்கன்னு சொல்லுங்கன்ட்டு. நாளைக்கு அங்கே தான் ராஜா போகிறோம், கண்டிப்பாக வாங்க. ஒரு நிமிஷம், ரசம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்க்குற பசி எடுக்குதே, நல்லா சாப்பாடு ரசம் ஊற்றி அடிச்சு அடிச்சிடலாமான்னு இருக்குது.
ஆ சரி மை, செம்ம கலடா பண்ணணும் உள்ள. அவன் வந்துட்டான்னா அவன் கூட தான் ஒரே கலடா தான். இவங்கள கொண்டாட சூரிய கூட கொண்டாட கீழே கூட்டு போட அவன் கூட விளையாடிட்டு இருப்பான். இன்னும் கொஞ்சம் வளரட்டும். கொஞ்சம் வரல உடஞ்சாரஸ் வரல உடஞ்சாரஸ் மேட்டி இருங்க, கலடா கூப்பிடா மறுபடியும். அம்மா முருகா, டேய் டேய் டேய், புடி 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 பிடிக்க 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 மாதிரி. தள்ளி தள்ளி ரெடி, ஒன் டூ த்ரீ. கூட விளாடணும் கொண்டாடும். தாத்தா கோச தாத்தா தாத்தா சாப்பாடு வடிச்சிருக்காங்க. அடுத்து இது வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் மாய் அது வந்து போட்டு இது தொக்கு மருமா பண்ணிட்டு இருக்காங்க. கோஸ் பருப்பு போட்டு பொரியல். இது வந்து நான் எல்லாம் ஃபுட் my கொடுக்க சார்ங்க. ம் இது வந்து மதியானம் நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி கோஸ், இது வந்து ரசம். வாங்க சாப்பிட்லாம். இது ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். நீ சப்பாத்தி இந்த கோஸ் நம்மளுக்கு அவ்வளோதான். கத்துறான் பாருங்க மேரி கா கத்தரியா தானா. அடுத்த வீட்டில் பார்க்கலாம். Thank you. உங்கள் வீட்டில் நான் சமையலில் கமெண்ட்டை சொல்லுங்கள். பாய்.
பைத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாதே தெளிஞ்சு போடி. தாய் போல நான் தானே சீராட்டினேன், யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.
சாரை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணா கமலண்ணா சிஸ்டர், உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நீங்கள் பெரிய ஃபேன் எங்கள் ஒய்ஃபு கடலோர கவிதைகள்லேருந்து.
அப்படியே.
Thank you.